அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற தன்னம்பிக்கை கொடுப்பதே ஜோதிடம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீச்சராய ராகு கேதுவே நமக. வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சியில சனியிடமிருந்து தப்பிக்கக்கூடிய ராசிகள் எது, அதாவது சத்தமே இல்லாம சாதிக்க போற ராசிகள் எது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. கோச்சாரம்னா என்னன்னு பார்த்துடலாம். கோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா நகர்தல்னு அர்த்தம். அன்றாடம் கோள்கள் எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத வச்சு பலன் சொல்றது தான் கோச்சாரம். இதுல உங்க சுய ஜாதகங்கிறது வேற, கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வேற. கோச்சார பயிற்சிகள்ல முக்கியமா நம்ம நாலு கிரகத்தோட பயிற்சிகளை தான் பார்க்குறோம். ஒன்று குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஏன்னா இந்த கிரகங்கள் வருட கணக்கில் ஒரு ராசியில் இருக்க போகுது. அதாவது குரு வந்து ஒரு வருஷம் இருக்க போறாரு, சனி ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பாரு, ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பாங்க. அதனால ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய நன்மையோ தீமையோ இன்பமோ துன்பமோ அதைய தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த கிரகங்களுக்கு இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கிரகங்களோட பயிற்சியை நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். மற்ற கிரகங்கள் எல்லாம் மாத கிரகங்கள். அதனால அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய இன்பமோ துன்பமோ நன்மையோ தீமையோ மனித வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற கிரகங்களோட பயிற்சிகளை நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது இல்லை. இதுல முக்கியமா நம்ம இப்ப பார்க்க போறது சனி பயிற்சி. பொதுவாக இந்த சனி அப்படிங்கிறவர் ஒரு பாவ கிரகம், ஒரு அசுப கிரகம். வாழ்க்கையில அனுபவங்களை கத்துத்தரக்கூடிய கிரகமே இந்த சனி கிரகம்தான். இந்த சனி ஒரு ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருந்தா யோகம் அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு விதி இருக்கு. அதாவது பாவர்கள் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் யோகம் அப்படின்னு ஜோதிட விதி சொல்லுது. அதே மாதிரி அசுபர்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் யோகம் அப்படிங்கிறது அப்டேட் செய்யப்பட்ட ஜோதிடத்தின் புது விதி. இந்த விதிகளின் அடிப்படையில் இந்த சனி பயிற்சி எந்த ராசிக்கு இந்த விதிகளின்படி யோகத்தை தரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம்.
இதில் நாலு ராசிக்காரங்க மிகப்பெரிய யோகத்தை அடைய போகிறாங்க. முதல்ல மகர ராசி, ரெண்டாவதா துலாம் ராசி, மூணாவதா மிதுன ராசி, நாலாவதா ரிஷப ராசி. அதாவது மகர ராசிக்கு சனி மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, துலாம் ராசிக்கு சனி ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, மிதுன ராசிக்கு சனி பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, ரிஷப ராசிக்கு சனி பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதில் மகர ராசி துலாம் ராசி, அதாவது மகர ராசிக்கு மூணாம் இடத்துலையும் துலாம் ராசிக்கும் ஆறாம் இடத்துலையும் சனி பயிற்சி ஆகிறதுனால இந்த மூணாம் இடம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தான விதிகள்லையும் வரும், மறைவுஸ்தான விதிகள்லையும் வரும். அதனால் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் சத்தம் இல்லாமல் சாதிக்க போகிறாங்க நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததா மிதுன ராசி ரிஷப ராசி உபஜயஸ்தான விதியில் வரும். அதனால் இந்த இரண்டு ராசிகளும் சத்தம் இல்லாமல் சாதிக்க போகிறாங்க எண்பது சதவீதம் சொல்லிடலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்துருவோம். முதல்ல மகர ராசிக்கு உண்டான பலன்களை பார்த்துருவோம். உங்களுக்கு ராசிநாதனும் சனிதான், தனாதிபதியும் சனிதான். அதாவது ராசிநாதனும் தனாதிபதியும் பாவர் அசுபராகிய சனி மூன்றில் உபஜயஸ்தானத்தில் மறைவு ஸ்தானத்தில் மறைவது ஒரு வகையான யோகம். இனிமேல் நீங்க ஆளே மாற போறீங்க. மனசே முழு துடிப்போட செயல்பட போகுது. மன தைரியம் அதிகரிக்க போகுது. முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. சொல்லி சொல்லி ஜெயிக்க போறீங்க. தெளிவாக யோசிப்பீங்க, தெளிவாக முடிவெடுப்பீங்க. அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். சனி ரெண்டுக்கு அதிபதியாகி தனாதிபதியாகி மூன்றாம் இடத்துல மறைகிறது ஒரு யோகம். அப்போ பொருளாதாரம் உயரப்போகுது. பொருளாதாரம் உயர்ந்த அடுத்தது என்ன? வீடு தான், வாகனம் தான், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க போறீங்க. அப்படின்னா என்ன? திருமணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்ப குடும்பத்தோட வந்து சேர்ந்து சந்தோஷமா இருக்க போறீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனிமேல் நீங்க கொடுத்த கா வாக்கையெல்லாம் காப்பாற்ற போறீங்க. அப்படின்னா என்ன? மனைவிக்கோ காதலிக்கோ ஏதாவது வண்டி, கம்மல், செயின் வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பீங்க. அந்த கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் கொடு வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போறீங்க. குழந்தைய செல்ஃபோனோ லேப்டாப்பு கம்ப்யூட்டர் இந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் நீங்கள் அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து குழந்தைகளையும் சந்தோஷமாக வச்சுக்க போறீங்க, நீங்களும் சந்தோஷமா இருக்க போறீங்க. இப்போ நம்ம துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்த்துருவோம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த சனி இப்போ பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு நாலுக்கு அதிபதியான சனி, ஐந்துக்கு அதிபதியான சனி, பாவரான சனி, அசுபரான சனி, இவர் ஆறாம் இடத்துல மறையிறது ஒரு வகையான யோகம். அதாவது இது மறைவு ஸ்தானத்திலையும் வரும், உபஜயஸ்தானத்திலையும் வர்றதுனால உங்களுக்கு அது மிகப்பெரிய யோகமாக செயல்பட போகுது. அதாவது என்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வீடு கட்ட போகிறீங்க, வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, இல்லைன்னா நிலத்தை விற்று அது மூலிமா யோகத்தை அடைய போகிறீங்க. தாய் வகையில இருந்து சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாரால நன்மைகள் உண்டு. இனிமே அம்மா நீங்கள் சொன்னதையெல்லாம் கேட்க போகிறாங்க. அடுத்தது அவரே ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதோட இஷ்டத்துக்கு செயல்படுற போகிறத தான் நம்ம அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதிர்ஷ்டங்கிறது என்ன? வேலை கிடைக்க போகுது, தொழில் அமைய போகுது, திருமணம் நடக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்க போகுது. அதாவது குழந்தை பிறப்பதால் சந்தோஷம், குழந்தைகள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறத பார்த்து சந்தோஷம், குழந்தைகளே உங்களை புரிஞ்சுக்கிறது ஒரு சந்தோஷம். எதிர்பாராத பொருளாதார வரவுகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இந்த சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் தொல்லைகளை குறைக்க போறாரு. நோய்கள்ல இருந்து விடுதலை அடைய போறீங்க. வேலையில மட்டும் கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபட போறீங்க. மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள். சனி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். சனி உபஜயஸ்தானமான பத்தாம் இடத்தில் இருப்பது உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகம். சனி உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பதாம் அதிபதியாகி பத்தில் அமரும் போது எட்டுக்கு மூன்றில் என்ற அமைப்பிலும் ஒன்பதிலிருந்து விலகிய காரணத்தாலும் எட்டாம் இடத்தின் நல்ல பலன்களும் ஒன்பதாம் இடத்தின் நல்ல பலன்களும் நடக்கும். பத்தாம் இடத்தில் சனி என்ற அமைப்பில் கவனம் தேவை. சனி உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து விலகிய காரணத்தால் உங்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த அனைத்து பாகியங்களும் கிடைக்கப் போகிறது. அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் கிடைக்கப் போகிறது. வேலை தொழில் அமையாதவர்களுக்கு வேலை தொழில் பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. வண்டி வாகனம் வாங்கும் பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. வீடு கட்டும் பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. சொத்து வாங்கக்கூடிய பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. தடையில்லா உயர்கல்வி பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. திருமண பாக்கியங்கள் கிடைக்கப் போகின்றன. குடும்பம் அமையும் பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. பதவி உயர்வு பாகியங்கள் கிடைக்கப் போகின்றன. சனி உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியாகி அசுபராகி பாவராகி தன்னுடைய வீட்டிற்கு மூன்றில் மறையும் காரணத்தால் எட்டாம் இடத்தின் நல்ல பலன்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உழைக்காத பணம் என்ற அடிப்படையில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் மூலமாக, ட்ரேடிங் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸ் காப்பீடு தொகை மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்று அதன் மூலமான ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மனைவி வழி சொத்துக்கள் அல்லது கணவன் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உழைக்காத பணம் என்ற அமைப்பில் lottery, share market, gambling, trading, share market மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதுவரை கடன் தொல்லையால் தவித்துக் கொண்டிருந்த நீங்கள் அதிலிருந்து முழுமையாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஹெல்த் இஷ்யூ இருந்தவர்களுக்கு அதிலிருந்து முழுமையாக குணமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோர்ட் கேஸ் பிரச்சனைகளில் சிக்கி தவித்தவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து முழுமையாக விடுபட விடுபட போகிறீர்கள். கடைசியாக பத்தாம் இடத்தின் பலனாக பத்தாம் இடத்தில் சனி அமர்ந்த காரணத்தால் தொழில் விஷயங்களிலும் வேலை விஷயங்களிலும் கவனமாக இருப்பது நல்லது. தந்தையிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தந்தையை பகைத்து கொள்ள வேண்டாம். தந்தையை பிரிந்து வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டு. தந்தை வகை சொத்துக்களை கவனமாக கையாள்வது உங்களுக்கு நன்மை. ரிஷப ராசிக்குண்டான பலன்கள். உங்கள் ராசிக்கு சனி பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜோதிடத்தில் பல விதிகள் உள்ளது. பாவர்கள் பதினொன்றில் இருப்பது நல்லது. அந்த வகையில் தற்பொழுது சனி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான உபஜய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்தாம் அதிபதியாகி, அதாவது தர்ம கர்மாதிபதி ஒருவரே ஆகி பதினொன்றில் இருப்பது நல்லது. ஒன்பது பத்து பதினொன்று என்ற அமைப்பு உங்களுக்கு யோகத்தை தரும். சனி அசுபராகி பாவராகி ஒன்பதாம் அதிபதியாகி தன்னுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு மூன்றில் மறைவது யோகம். அந்த வகையில் ஒன்பதாம் இடத்தின் நல்ல பலன்களும் பத்தில் இருந்து சனி விலகிய காரணத்தால் பத்தாம் இடத்தின் நல்ல பலன்களும் உங்களுக்கு யோகமாக செயல்பட போகிறது. இதில் பத்தாம் இடத்தின் பலனாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாமியார் வகையில் சப்போர்ட் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழில் காரணமாக அந்தஸ்து கௌரவம் மரியாதை கிடைக்கும். சொந்த தொழில் செய்யும் வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த இடத்தில் வேலை மாற்றங்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை தொழில் அமையும். தொழிலில் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். ஒன்பதாம் இடத்தின் நல்ல பலன்களாக இதுவரை தடைப்பட்ட அனைத்து பாக்கியங்களும் இனி உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை அடையும் பாக்கியங்களை அடையப் போகிறீர்கள். நினைத்த பெண்ணை திருமணம் செய்யும் பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை படிக்கும் பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. வீடு கட்டும் அல்லது வீடு வாங்கும் பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. தொழில் முன்னேற்றத்தால் அந்தஸ்து கௌரவம் என்ற பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும் பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது.
அடுத்து பதினொன்றாம் இடத்து பலனாக பதினோராம் இடத்தில் சனி அமர்ந்த காரணத்தால் மூத்த சகோதர உறவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. அளவுக்கு அதிகமான லாப நோக்கத்தோடு செயல்படாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. முக்கிய குறிப்பு நண்பர்களே, இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பொதுவானது, கோடி பேருக்கானது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அந்த தசாபுத்திகளின் அடிப்படையில் தான் எண்பது பர்சன்ட் பலன்களும் இந்த கோச்சாரத்தின் அடிப்படையில் இருபது பர்சன்ட் பலன்களும் நடக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. அதனால் இதை பொது பலன்களாக மட்டுமே எடுத்துக்கோங்க. Thank you friends. Be positive, try to achieve your motive. Thank you.